தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 13வது அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று, அதனால் என்னை மறந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சமூகத்திலிருந்து ஆசீர்வாதத்தை வாங்கி அதன் பின்பு தேவனை மறந்துவிட்ட பிள்ளைகள் இன்றைக்கு ஏராளமான பேர். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பின்பு தேவனை மறந்து மேட்டிமையானவர்கள் இன்றைக்கு ரட்சிக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவனிடத்திலிருந்து பெற்ற ஆசீர்வாதத்தை தேவனுக்காக ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணுகிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நன்மைக்காக பயன்படுத்துகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, இஸ்ரவேல் ஜனங்கள் உம்மிடத்திலிருந்து பெற்ற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே இருதயத்திலே மேட்டிமை அடைந்து உம்மை மறந்துவிட்ட சூழ்நிலை போல இன்றைக்கு யாரும் உடைய கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது சுவாமி. தேவ சமூகத்திலே காத்திருந்து உலகத்துக்குரிய நன்மைகளை பெற்ற பின்பு ஆண்டவரே அதனாலே திருப்தி அடைந்து தேவனை மறந்து விடக்கூடாது சுவாமி. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் தேவனை கனம் பண்ணணும், ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும், ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு ஆண்டவரே உபயோகமுள்ள பாத்திரங்களாய் பயன்படுத்தப்பட வேண்டும் சுவாமி. ஆண்டவரே உம்மை மறந்து விட்டு ஆண்டவரே அப்பா பெருமை உள்ளவர்களாய் காணப்படக்கூடாது சுவாமி. ஆண்டவரே நீர் எவ்வளவு வேதனைப்படுகிறீங்கப்பா, அந்த வேதனையை இன்றைக்கு புரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கவும் ஆண்டவரே அப்பா ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனை மறக்காதபடிக்கு இன்னும் அதிகமாய் தேவன் சமூகத்திலே கிட்டி சேரவும் இன்னும் அதிகமாய் தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.